நம்ம தனமும் இருந்துட்டு, கயல் நான் உன்கிட்ட இப்போ ஓப்பனாவே கேட்க ஆரம்பிச்சிடுறேன். அதாவது இந்த குடும்பத்துக்கு மூர்த்தி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளையா, என் புருஷன் மட்டும்தான் புள்ளையா, அவர் மட்டும் எதுக்காக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சு கொட்டணும்னு நினைக்கிறீங்க? எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட வாழ்க்கையை பார்க்கணும், அவளுக்கு ஒரு இன்சூரன்ஸோ இல்ல அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ஒரு நல்ல ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷனை பணம் கேட்டு தொல்லை பண்ணாதீங்க. எப்படி அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தேவைக்கு எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 3000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாலும் அதே மாதிரி நாங்களும் எங்க தேவைக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் வந்து கொடுக்குறோம். இதை நீ தப்பா நினைச்சுக்காத கயல், நான் சொல்றது உங்களுக்கு நல்லாவே தெளிவா புரிய வரும்னு நினைக்கிறேன். நீ அதாவது நீயும் இந்த வீட்டோட பொண்ணுதான், அதே மாதிரி என் புருஷன் மூர்த்தியும் இந்த வீட்டோட மகன் தான், அன்பும் இந்த வீட்டோட மகன் தானே. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தையே இல்லாம இருக்கக்கூடிய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செய்யும் போது இந்த மாதிரி எங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து வைக்கும் போது எங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பாரு கயல் அப்படின்ற மாதிரி சொல்லி கயல் கிட்ட சொல்றாங்க. ஆனா கயல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போறாங்க, சரிங்க அண்ணே நீங்க சொல்றபடியே நடக்கட்டும், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலாலும் சரி இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.